Audio Jungle.
Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் அடுத்ததாக நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்க உள்ள படத்தின் அறிவிப்பு போஸ்டர் சமீபத்தில் வெளியாகி மிகப்பெரிய அளவில் வைரலாகி வருகிறது. இதை பார்த்த நம்ம தளபதி ரசிகர்கள் எல்லாம் கோபி கிருஷ்ணா இப்படி ஒரு அறிமுக டிசைனை லியோ படத்துக்கு கொடுக்கலையே என அவரை சோசியல் மீடியாவில் வறுத்தெடுக்கிற அளவுக்கு அந்த அறிமுக டிசைன் போஸ்டர் செம சூப்பராக இருந்தது. பாருங்க, அந்த போஸ்டரில் அவர் இதுவரை ரசிகர்கள் பார்க்காத அளவில் ரொம்ப மாசா மீசை ட்ரிம் பண்ணி கையில் தங்க சங்கிலியால் பிணைக்கப்பட்டது போல வாட்சுகளால் அவர் கை கட்டப்பட்டு இருப்பது வித்தியாசமாகவும் புதுசாகவும் இருக்கே என பாராட்டுகின்றனர். ஒரு பக்கம் இவங்க இப்படி சொல்ல, விஜய் ரசிகர்கள் இது மாதிரி எந்த ஒரு ஹாலிவுட் பட போஸ்டரில் இந்த டிசைன் வரலையா என இது ஒரு காப்பி என கலாய்க்க தேடி வருகின்றனர். பாருங்க, வரும் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி தலைவர் நூற்றி எழுபத்தி ஒன்றாவது படத்தின் டைட்டில் வெளியாகும் என லோகேஷ் கனகராஜ் அறிவித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் இதுவரை எந்த ஒரு படத்தில் பார்க்காத தலைவரை இந்த படத்தில் பார்ப்பீங்க என வாக்குறுதியும் கொடுத்துள்ளார். இன்னும் சொல்லப்போனால் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி தலைவர் நூற்றி எழுபத்தி ஒன்று படத்தின் டைட்டில் வெளியாக உள்ள நிலையில் படத்தின் தலைப்பு கழுகு என்று தகவல்கள் கசிந்துள்ளது. அல்லது ஆங்கிலத்தில் ஈகல் என்பதை வைக்கத்தான் லோகேஷ் கனகராஜ் முடிவு செய்திருப்பதாகவும் சொல்கின்றனர்.